பாதை காட்டுவார், வழிகளை நேராக்கிடுவார்.
கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இந்த புதிய ஆண்டுக்குள் கர்த்தர் கடந்து வர கிருபை செய்தார். அவருக்கு நன்றி செலுத்தி இந்த நாளிலும் உன்னதரின் கிருபையின் ஆசீர்வாதங்களினாலே கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து போவோம். அன்பானவர்களே, இந்த ஆண்டின் வாக்குத்தத்தமாக பதினெட்டாம் சங்கீதம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை தந்திருக்கிறார். உடைய ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு தந்து உடைய வலது கரத்தினால் என்னை தாங்கி உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாய் மாற்றும் என்று வாக்குத்தத்தமாய் தந்திருக்கிறார். அவருடைய காருண்யம் இந்த ஆண்டிலே கர்த்தரை நம்புகிற, அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் பெரியவர்களாய் மாற்றி நன்மையினால் நிரப்ப அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுகளோட உட்காரவும் மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்திரிக்கவும் பண்ணுகிறார் என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, கடந்த வாரத்திலே மொர்தெகாயை குறித்து நாம் தியானித்தோம். தேவன் அவரை எப்படி பெரியவனாய் மாற்றினார் என்பதை குறித்து பார்த்தோம். இதே வண்ணமாக இந்த நாட்களிலும் கர்த்தரை நம்புகிற, கர்த்தரை சார்ந்திருக்கிற, அவரை தேடுகிற பிள்ளைகளை கர்த்தர் எப்படியாய் உயர்த்துகிறார் என்பதை குறித்து பார்த்தோம். அன்பானவர்களே, ஆடுகளுக்கு பின்பாய் ஓடிக்கொண்டிருந்த தாவீதை ஆட்டு மந்தையிலிருந்து எடுத்து கர்த்தருடைய அபிஷேகத்தின் வல்லமையினாலே ஆசீர்வதித்து உயர்த்தினது போல உங்களையும் எடுத்து உயர்த்தி ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவருடைய காருண்யம் பெரிதா இருக்கிறபடியினால அவரை நம்பி வருகிற ஒவ்வொருவரையும் அவருடைய காருண்யத்தினாலே இழுத்துக் கொள்கிற தேவனாய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, சகோதரர்களுக்கு முன்பாக தாவீதின் கொம்பை உயர்த்தின தேவன் உங்களையும் உயர்த்தி மகிழ பண்ணுவார். உங்களை புறம் தள்ளினவர்கள் மத்தியிலும் எதிர்க்கிறவர்கள் மத்தியிலும் உங்கள் தலைகளை தேவன் உயர்த்தி அபிஷேக எண்ணெயினால் உங்களை நிரப்பி ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே பார்க்கும்போது, ஆபிரகாம் ஒருவனாய் இருக்கையில் தேவனாகிய கர்த்தர் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து ஆபிரகாமை பெருக பண்ணினார். அது மட்டுமல்ல, நம்முடைய முற்பிதாக்களை தேவன் பெருக பண்ணி ஆசீர்வதித்து உயர்த்தினது போல உங்களையும் பெருக பண்ணி ஆசீர்வதிப்பார். விசுவாச தகப்பனான ஆபிரகாம் சோதோமின் ராஜாவை பார்த்து சொல்லும்போது, ஆபிரகாமை ஐஸ்வர்யன் ஆக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டை ஆகிலும் பாதரட்சையின் வாரையாகிலும் உமக்குண்டான யாதும் வேண்டாம். என்னை பெரியவனாக்குவதும் ஐஸ்வர்யனாக்குவதும் தேவனாகிய கர்த்தர் மட்டுமே. எனவே வானத்தையும் பூமியையும் உடையவராகிய கர்த்தருக்கு நேராக என் கைகளை உயர்த்துவேன் என்று விசுவாசத்துடன் சொன்னான். பிரியமானவர்களே, ஆபிரகாம் தேவன் மீது கொண்டிருந்த விசுவாசத்தை கர்த்தர் பார்த்தார். அவனுக்கென்று மிகவும் பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்து உயர்த்தினார். அவன் சீமானாயிருந்தான். நம்முடைய ஆதி தகப்பனுடைய விசுவாசம் நமக்குள் செயல்படும் போது தேவ காருண்யம் நம்மை பெரியவர்களாய் மாற்றும் என்பதிலே ஐயமில்லை. அன்பானவர்களே, ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம், உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உன்னதத்தின் ஆசீர்வாதங்களை சுதந்திரிப்பதற்கும் நன்மையினால் நம்மை முடிசூட்டுவதற்கும் கர்த்தர் ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். இந்த ஆண்டிலே அவருடைய காருண்யத்துக்காக காத்திருந்து தேவ கிருபையின் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ள நம்மை ஆயத்தப்படுத்துவோம். உன்னதரின் கிருபை உங்கள் அனைவரையும் சூழ்ந்து கொள்வதாக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலம் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தி வருகிற ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, இந்த ஆண்டின் முதலாவது வாரத்துக்குள்ளாய் கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைகளை கேட்டோம். இந்த வார்த்தைகளின்படியாய் உன்னதத்தின் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடர பண்ணும்படியா நாங்கள் செபிக்கிறோம். இந்த விலகாத பிரசன்னம் பாதுகாப்பு எப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கும்படியா செபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே ஸ்தோத்திரம். உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாய் மாற்றும் என்று சொல்லி எதிர்பார்த்து காத்திருந்த தாவீதை உயர்த்தி ஆசீர்வதித்து உன்னதத்தில் நிறுத்தின கர்த்தர், அப்படியே எங்கள் முப்பிதாக்களின் வரிசையிலே விசுவாச தகப்பனான ஆபிரகாமை உயர்த்தி சீமானாய் மாற்றின கர்த்தர், இந்த நாட்களிலும் இந்த வார்த்தையின்படியாய் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உன்னதத்தின் ஆசீர்வாதங்களினால் நிரப்பி கர்த்தாவே ஸ்தோத்திரம், உன்னத பலத்தினால் வல்லமையால் இடைக்கட்டி எல்லா தீமைக்கும் தீவினைக்கும் விலக்கி பாதுகாத்து உம்முடைய மேலான நாமத்தை மகிமைப்படுத்தி உமக்கு சாட்சியா நிற்க கர்த்தர் கிருபை பாராட்டும்படி ஜெபிக்கிறோம். உம்முடைய மேலான கிருபையின் ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகளை தொடர பண்ணுவீராக. யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுகிறார்களோ உம்முடைய உன்னத ஆசீர்வாதங்களினாலும் நன்மைகளினாலும் முடிசூட்டும்படியா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வருடத்தின் துவக்கம் முதல் முடிவு மட்டும் உம்முடைய காருண்யம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படியாய் ரட்சிப்பை இழந்திருக்கிற மக்கள் இந்த ஆண்டில் அதை புதுப்பித்துக் கொள்ளவும் கர்த்தாவே உம்முடைய கரத்தை பற்றி ஒருவேளை விலகி இருக்கிற மக்கள் அந்த கரத்தை பற்றி ஜெயம் பெறவும் கர்த்தர் கிருபை பாராட்டும்படி ஜெபிக்கிறோம். உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படட்டும். உன்னத கரத்தின் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் சூழ்ந்து கொள்வதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். வாக்குத்தத்தமுள்ள ஜெயத்தின் நன்மைகளை உம்முடைய கரத்திலிருந்து எடுத்துக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.